ஹாய் ஆல், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையிலே அன்பு பிள்ளைகளே, தேவாதி தேவன் ராஜாதி ராஜா உங்க வாழ்க்கையில பெரிய பெரிய காரியங்களை செய்வாராக நான் நம்புகிறேன். இன்றைக்கு இந்த புதிய நாளில் தேவன் மிகப்பெரிய அதிசயங்களை உங்கள் வாழ்க்கையில செய்வார் என்று சொல்லி ஆமென். நம்ம தேவனுடைய வார்த்தைக்கு நேராக கடந்து போகலாம். இன்னைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போறேன். தயவுசெய்து கேட்குறீங்களா என்னோட கூட? தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. 1 யோவான் 5:4 சொல்லுது, தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமாக இருக்கிறது. என் அன்பு பிள்ளைகளே, நீங்க தேவனோட பிள்ளை, நீங்கள் தேவனால பிறந்தவர்கள். நீங்க மட்டுமே இந்த உலகத்தை ஜெயிப்பீங்க. இந்த உலகத்துல இருக்கிற எல்லா காரியத்தையும் மேல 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 மெரிச்சிட்டு போயிட்டே இருப்பீங்க. Because நீங்க தேவனால் பிறந்த பிள்ளைகள். எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? இன்னொரு விஷயம் சொல்றேன், நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற மிகப்பெரிய ஜெயமாக கூட இருக்கிறது. நீங்க நம்பணும், இயேசு கிறிஸ்து நிச்சயமாகவே என்ன ஜெயிக்க வைக்குவார். இயேசு கிறிஸ்துவானவர் எனக்காக இந்த உலகத்துல வந்தார். அவர் என்னை மிகப்பெரிய பாவக்கரையிலிருந்து என்னை தூக்கி என்னை நிலைநிறுத்தி இவ்வளோ தூரம் உயர்த்தி வச்சிருக்கிறாரு. அவரால் மட்டுமே நான் ஜெயிப்பேன். அவர் ஒன்றியே என்னை ஜெயிக்க வைக்குவாரு. அவரே என் மேல உண்மையுள்ள அன்பு வச்சிருக்கிறாரு. அவரால் மட்டுமே என்னை மாற்ற முடியும். அவரால் மட்டுமே நான் ஜெயிக்க முடியும். Because அவரால் மட்டுமே நான் வாழ்ந்துட்டு இருக்கிறன்ற விசுவாசம் உங்களுக்குள்ள அதிகரிக்கும் பொழுது நீங்க நிச்சயமாகவே இந்த உலகத்தில் இருக்கிற பாடுகளிலிருந்து நிச்சயமா ஜெயிச்சு நீங்க வெளியே வருவீங்க. யாரெல்லாம் உங்களை கீழே விழணும் அப்படின்னு காத்துட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு முன்பாக எல்லாம் தேவன் மிக பெரிய மிகப்பெரிய மிகப்பெரிய ஆசீர்வாதங்களுக்குள்ள தேவன் உங்களை வழி நடத்துவார். என் அன்பு பிள்ளைகளே, தேவன் இந்த உலகத்துல வந்தது உங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்காக மட்டுமே. தேவன் இந்த உலகத்துல வந்தது உங்களை செம்மையா வாழ வைக்கிறதுக்காக மட்டுமே. புரிஞ்சுச்சா? தேவனால பிறப்பது எல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நீங்க தேவனால தான் பிறந்தீங்க, எந்த பிசாசுனாலும் நீங்க பிறக்கல, சரிங்களா? தேவனால பிறந்த நீங்க இந்த உலகத்தை கண்டிப்பா ஜெயிப்பீங்க. அப்போ நீங்க விசுவாசிச்சா இந்த உலகத்துல ஜெயிக்கிற ஜெயம் உங்க வாழ்க்கையில வரும். இயேசுவை நீங்க விசுவாசிக்கிற உண்மையுள்ள தெய்வம், அவரே என்னை வழிநடத்துகிற தெய்வம், அவரே வல்லமையுள்ள தெய்வம். எத்தனை குருடர்கள், எத்தனை குஷ்டரோகிகள், எத்தனை விதவிகள் அவரே என்னை நடத்துவார் என்று சொல்லி அநேக பேர் இந்த உலகத்தை ஜெயித்தாங்க. நடக்க முடியாத முடவனெல்லாம் அவரை நடக்க வைக்குவார் நினைக்கும் போது அவன் நடந்துட்டான். 38 வருஷமா படுக்கையில இருந்தவன் அவரு என்ன பண்ண அவரெல்லாம் வந்துருவேன் நினைக்கும் போது அவன் எழுந்து நடந்துட்டான். எத்தனை பேருக்கு புரியுது? குஷ்டரோகிங்கெல்லாம் போய் என்னை குணமாக்குங்கன்னு சொல்லும் பொழுது அவர் நம்புறியான்னு கேட்கிறாரு, என்ன விசுவாசிக்கிறான்னு கேட்கிறாரு. உடனே அவங்க ஆமான்றாங்க, உடனே ரெடி ஆயிடுறாங்க அவங்க. ஸோ இன்னைக்கு நான் மீண்டும் சொல்றேன், ரொம்ப பிறப்புல கண்ணு தெரியாத எத்தனையோ மக்களை கூட ஆண்டவர் போய் அவங்க போய் கேட்கும் பொழுது ஆண்டவர் கேட்கிறாரு, என்ன விசுவாசிக்கிறியா? எஸ், நான் விசுவாசிக்கிறாயா? உடனே கண்ணு வந்துடும். ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு இந்த காலவேளை இயேசுவை நீ விசுவாசிக்கிறியா? உன்னை இந்த உலகத்துல மிகப்பெரிய வெளிச்சமாக, மிகப்பெரிய ஷைனாக கர்த்தர் மாத்துவார். எத்தனை பேருக்கு புரியுது? மிகப்பெரிய ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். இதை பார்த்து கொடுக்குற வாலிப பிள்ளைகளுக்கு நான் சொல்றேன், ஐ மீன் யூத்து அப்படின்ற உங்களுக்காக நான் சொல்றேன். நீங்க வாழ போற வாழ்க்கை இந்த உலகத்துல யாரும் வாழ முடியாது. அன்பு பிள்ளையே, அன்பு மகனே, அன்பு மகளே, இயேசுவை நம்பு, இயேசுவை விசுவாசி. நீ இயேசுவால் பிறந்தவன், நீ இயேசுவால் பிறக்கப்பட்டவள். நீ இயேசுவை நம்பு, இயேசு கிறிஸ்துவை நம்பு, என் ரட்சகரை நம்பு. மகனே மகளே, உன்னுடைய வாலிப வயசுல நீ அவரை நம்பும் பொழுது இந்த உலகம் உன்னை அண்ணார்ந்து பார்க்கக்கூடிய மிகப்பெரிய இடத்துல என் கர்த்தர் வைப்பார். மகனே, உன்னை யார் உன்கிட்ட இல்லைன்னு சொல்றாங்களோ அவங்க எல்லாம் உன்கிட்டே வரும்படிங்கிற நாட்களை கர்த்தர் கொண்டு வருவாரு. யாருக்கிட்ட நீ தோத்து ஒருவேளை தோத்துட்டு இருக்கிறியா? நீ தோக்கல மகனே, உனக்கு ஆண்டவர் பாடம் கற்றுக் கொடுத்திருக்கிறாரு. அவரை நம்பு, நீ மட்டும் தான் ஜெயிப்ப இனிமேல் இயேசுவின் நாமத்தினால. நான் இந்த உலகத்து பிரகாரமா வாழ்ந்துட்டு இருந்த உங்க ரொம்ப வாலிப வயசுல எப்ப ஆண்டவரை நான் ஏத்துக்கணும்னு இன்னைக்கு வரைக்கும் தோல்வியை சந்திச்சதே கிடையாது. என் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் உயர்ந்துகிட்டு தான் நான் போறேன். எத்தனை பேரு எவ்வளோ காரியங்கள் செஞ்சுட்டாங்க, ஆனா நான் அவரை நம்புனதுனால எனக்கு இவ்வளோ பெரிய உயர்ந்தான இடத்துல நான் நின்றுட்டு இருக்கிறேன். இவ்வளவு சின்ன வயசுல நான் இயேசுவுக்காக ஊழியம் பண்ணிட்டு இருக்கிறேன். பெரிய காரியங்களை நான் பண்ணிட்டேன். யாரால தெரியுமா? என் வாலிப வயசுல என் கிறிஸ்துவானவரை நான் ஏற்றுக்கொண்டபடியினால இன்னைக்கு இந்த உலகத்துல ஜெயிக்கக்கூடிய வல்லமை எனக்குள்ள இருக்கிறது. யாருக்கு கை வச்சாலும், யாருக்கு ஜபிச்சாலும், யாருக்கு சொன்னாலும், யாரு பக்கத்துல போய் நின்னாலும் சரி, அங்க ஜெயம் எனக்கு கிடைக்கிறது. எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? எனக்கு குழி நோண்டி வச்சிருந்தா கூட நான் போகிற வழியில அவனே மனம் மாதிரி அந்த குழியை நிரப்பிடுவான். எவன் எனக்கு துரோகம் பண்ண, எவன் என்ன எதனா பண்ணணும் அவனே மாறிடுவான். Because நான் அவரை விசுவாசிக்கிறேன். அதனாலதான் எனக்கு முன்பாக என் கர்த்தர் போய் எல்லாத்தையும் மாற்றுகிறவராக இருக்கிறார். முக்கியமா வாலிப பிள்ளைகளுக்கு நான் சொல்றேன், என் அன்பு பிள்ளைகளே, உங்க வாலிப வயசு ரொம்ப பொக்கிஷம் மாதிரி. அதை பொக்கிஷத்தை இயேசுகிட்ட மாத்திரம் கொடுங்க. எந்த ஒரு உலகத்தின் காரியத்தை கொடுக்காதீங்க. நல்ல வாழ்க்கை கர்த்தர் அமைச்சு கொடுப்பார். நல்ல லைஃப் பார்ட்னர் கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். நல்லா உங்களை நேசிக்கிற, நல்லா உங்க மேல அன்பு வைக்கிற வாழ்க்கையை கர்த்தர் கொடுப்பார். என் அன்பு பிள்ளைகளே, எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? கொஞ்சம் எமோஷனா நான் பேசுறேன். Because என்னுடைய காலங்கள், என்னோட பழைய வாழ்க்கை ஞாபகம் வந்துடுச்சு. என்ன கூட எத்தனையோ பேர் நான் வரமாட்டேன், நான் இயேசுக்காக நிற்க மாட்டேன், நான் சம்பாதிக்க மாட்டேன் அப்படிலாம் நினைச்சாங்க. எல்லாத்தையும் ஆண்டவர் என்னோட சின்ன வயசுல சரியாக மாத்திட்டாரு. இன்னைக்கு 50-60 வயசு பாஸ்டருங்களுக்கு நான் டீச் பண்ணிருக்கிறேன். எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? யோசிச்சு பாருங்க. உங்க சின்ன வயசுல உங்களுடைய எல்லா காரியங்களுக்குள்ள நீங்க ஆண்டவர் விசுவாசிக்கும் பொழுது ஆண்டவர் பெரிய அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். தயவு செய்து நண்பு பிள்ளைகளே, உலகத்துல விசுவாசம் இருக்கும், அதாவது உலகத்தின் விசுவாசம் இல்லை. இந்த உலகத்தை நீ வாழ்ந்திருக்கும் போது இயேசு மேல விசுவாசமா இருந்தினா இந்த உலகத்தை நீ ஜெயிச்சிடுவ. எத்தனை பேருக்கு புரியுது? எல்லாத்துக்கும் மேல தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நீ உலகத்தை தான் ஜெயிப்ப, because நீ தேவனால பிறந்திருக்கிற. ஹல்லேலூயா. என் தேவனாகிய கர்த்தர் பெரிய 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 நன்மைகளை உங்களுடைய வாழ்க்கையில செய்வார். ஆமேன். இதுவரை நடத்தினவர் இனிமேல் நடத்துவார். ஸ்பெஷலி அகைன் நான் மீண்டும் நான் இந்த யூத்துங்களுக்காக நான் மீண்டும் வரேன். உங்க வாலிப வயசான ஆண்டுட்டு கொடுத்துருங்க. லைஃப், வாழ்க்கை எல்லாத்தையும் கர்த்தர் கொடுப்பார். எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? சரியா கொடுப்பாரு. அவரை நம்பு, அவர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, நன்மையும் கிருபையும் செய்கிற நல்ல ஆண்டவரே, உங்க நாம மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வார்த்தைகளை கொடுத்த கிருபைக்காக நன்றி. உங்க நாம மகிமைப்படட்டும். இதை கேட்கிற யாவரும் கூட மனமார கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. ஆமென். என் அன்பு பிள்ளைகளே, இன்னைக்கு எழுந்துட்டு ஜெபம் பண்ணுங்க. இது கேட்குறீங்க இல்லையா? இது கேட்ட பிறகு அப்படியே வாலிப பிள்ளைங்க, பெரியவங்க, சின்னவங்க எல்லாரும் முட்டி போட்டு ஜெபம் பண்ணுங்க. அப்பா, நான் உங்களால பிறந்திருக்கிறேன், நான் கண்டிப்பா உங்களுக்கு ஜெயிப்பேன், நான் உங்களை மட்டும்தான் விசுவாசிக்கிறேன், கண்டிப்பா இந்த உலகத்துல ஜெயிக்கிற ஜெயத்தை என் தலைமையில வைங்கன்னு சொல்லுங்க. ஆண்டவர் கொடுப்பார். ஆமென். மீண்டும் சந்திக்கலாம் நாளைக்கு. அதுவரை என் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக.